ஆகாஷவாணி சுழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை பிரதமர் திரு நரேந்திர மோடியின் ஜப்பான், சீன பயணம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
இந்திய சரித்திரத்தில் மிகப்பெரும் வரலாற்று திருப்பம் நடந்துள்ள தருணம் இது. பிரதமர் திரு நரேந்திர மோடியின் ஜப்பான், சீன பயணம் உலகத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்காவுடன் ஏற்பட்டுள்ள பொருளாதார பிணக்குகள் தீவிரமடைந்திருக்கும் சூழலில் சீன அதிபரோடும் ரஷ்ய அதிபரோடும் பிரதமர் திரு நரேந்திர மோடி நடத்திய பேச்சுவார்த்தை ஆசிய பிராந்தியத்திற்கே பெரும் வெளிச்சம் தந்திருக்கிறது. இந்திய பொருள்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ள சூழலில் ஜப்பான் பிரதமர் திரு ஷிகேரு இஷிபாவின் அழைப்பின் பேரில் பதினைந்தாவது வருடாந்திர உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இரண்டு நாள் பயணமாக ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி ஜப்பானுக்கு புறப்பட்டார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. டோக்கியோ விமான நிலையத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்து அந்நாட்டு உயரதிகாரிகள் வரவேற்றார்கள். தொடர்ந்து டோக்கியோவில் நடந்த இந்தியா ஜப்பான் பொருளாதார மன்றத்தில் பங்கேற்று உரையாற்றிய பிரதமர் திரு மோடி, இந்தியாவும் ஜப்பானும் இணைந்து இந்த நூற்றாண்டை நிலைத்தன்மை, வளர்ச்சி மற்றும் செழிப்பானதாக உருவாக்கும் என்று தெரிவித்தார். இதையடுத்து ஜப்பான் முன்னாள் பிரதமர்கள் திரு யோஷிஹிடே சுகா மற்றும் திரு ஃபுமியோ கிஷிடா ஆகியோரை பிரதமர் திரு நரேந்திர மோடி சந்தித்து பேசினார். இந்தியா ஜப்பான் இடையிலான பதினைந்தாவது வருடாந்திர உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது இரு நாடுகளுக்கிடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதன் பின்னர் இருவரும் கூட்டாக இணைந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பிரதமர் திரு நரேந்திர மோடி, உலகின் இரண்டு பெரிய பொருளாதாரங்கள் மற்றும் வாழும் ஜனநாயக நாடுகள் என்ற முறையில் இந்தியா ஜப்பான் இடையிலான இருதரப்பு உறவு என்பது இரு நாடுகளுக்கு மட்டுமின்றி உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்புக்கும் தேவையானது என்றார். உயர் தொழில்நுட்ப துறைக்கான ஒத்துழைப்பிற்கு இரு நாடுகளும் முன்னுரிமை அளிக்கின்றன. ஜப்பானிய தொழில்நுட்பமும் இந்திய திறமையும் ஒரு வெற்றிகரமான கலவை என்றும், அதிவேக ரயில்களை நாங்கள் தயாரித்து வரும் நிலையில் விமான போக்குவரத்து மற்றும் கப்பல் கட்டுமானம் போன்ற துறைகளிலும் விரைவான முன்னேற்றத்தை அடைவோம் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்தார். உலக அமைதி, முன்னேற்றம் மற்றும் செழிப்பு என்ற பொதுவான கனவை நாம் சுமந்து செல்வதாகவும் கூறிய பிரதமர், அடுத்த இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்க இந்தியா வருமாறு ஜப்பான் பிரதமருக்கு அழைப்பு விடுத்தார். பிறகு பதினைந்தாவது இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டின் கூட்டறிக்கை வெளியிடப்பட்டது. பின்னர் டோக்கியோவிலிருந்து செண்டாய் நகருக்கு புல்லட் ரயிலில் பயணம் செய்தார். அவரோடு ஜப்பான் பிரதமர் திரு ஷிகேரு இஷிபாவும் சென்றார். செண்டாய் நகருக்கு சென்ற பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்தியாவுக்காக தயாரிக்கப்பட்டுள்ள புல்லட் ரயில்களை பார்வையிட்டார். செண்டாய் நகரில் உள்ள டோக்கியோ எலக்ட்ரான் நிறுவனத்தின் செமி கண்டக்டர் ஆலையை பிரதமர் திரு நரேந்திர மோடி பார்வையிட்டார். இந்த நிறுவனம் சார்பில் உத்தரப்பிரதேசத்தில் புதிதாக செமி கண்டக்டர் ஆலை அமைக்கப்படவுள்ளது.
கடந்த ஏழு ஆண்டுகளில் பிரதமர் திரு மோடியின் முதல் ஜப்பான் பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் பயணத்தை நிறைவு செய்து ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி சீனாவுக்கு புறப்பட்டார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த சீன பயணம் உலக அரங்கில் கவனம் பெற்றது. தியான்ஜின் நகரில் உள்ள பின்ஹாய் சர்வதேச விமான நிலையம் வந்தடைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு விமான நிலையத்தில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. செப்டம்பர் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்றார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. தற்போது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புக்கு சீனா தலைமையேற்றுள்ளது. இதன்படி இந்த அமைப்பின் உச்சி மாநாடு சீனாவின் தியான்ஜின் நகரில் இரு நாட்கள் நடைபெற்றது. இதில் சீன அதிபர் திரு ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் உள்பட உறுப்பு நாடுகளின் தலைவர்களும் பங்கேற்றனர். குறிப்பாக பாதுகாப்பு சவால்களை சமாளிப்பது, நிதி வழிமுறைகளை மேம்படுத்துவது போன்ற முக்கிய விஷயங்கள் விவாதிக்கப்பட்டன. பிறகு பிரதமர் திரு நரேந்திர மோடியும் சீன அதிபர் திரு ஜி ஜின்பிங்கும் நேரில் சந்தித்து உரையாடினர். சுமார் ஒரு மணி நேரம் வரை இந்த சந்திப்பு நீடித்தது. எல்லைப் பிரச்சினையில் சிறப்பு பிரதிநிதிகளுக்கிடையேயான ஒப்பந்தம் முதல் கைலாஷ் மானசரோவர் யாத்திரை மீண்டும் தொடங்குவது மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி விமான சேவை வரை இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்டுள்ள சமீபத்திய முன்னேற்றத்தை பிரதமர் திரு மோடி சுட்டிக்காட்டினார். ஷாங்காய் மாநாடு நிறைவடைந்ததை அடுத்து ரஷ்ய அதிபர் திரு புட்டினை பிரதமர் திரு மோடி சந்தித்தார். மாநாட்டு நிகழ்வுகளை முடித்துக் கொண்ட பிறகு நீண்ட நேரம் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் போர், அமெரிக்க கூடுதல் வரிகள், மரபு சார்ந்த இருதரப்பு உறவுகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றன. சர்வதேச அளவில் மிகவும் எதிர்பார்ப்புக்குள்ளாகியிருக்கும் இந்திய பிரதமரின் ஜப்பான் சீன பயணம், சீன ரஷ்ய அதிபர்களுடனான பேச்சுவார்த்தை பெரும் மாற்றங்களுக்கு வித்திடும் என்று சர்வதேச அரசியல் நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை பிரதமர் திரு நரேந்திர மோடியின் ஜப்பான் சீன பயணம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.